பூஜை அறையில் இந்த பொருளை இந்த ராசிக்காரவர்கள் வாங்கி வைத்தால் அதிர்ஷ்டம் உண்டாகுமா? அவங்க அவங்க ராசிப்படி அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னா ஜோதிடத்தில் சில பொருட்கள் சொல்லப்படுது. இந்த பொருளை நீங்க பூஜை அறையில் வாங்கி வைத்தால் இறை வழிபாடு செய்யும் போது இந்த பொருளுக்கும் ஊதுவத்தி காண்பித்து வழிபாடு செய்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று வீச தொடங்கிவிடும். நீண்ட நாள் பின் தொடரும் கஷ்டங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. 12 ராசிகளில் உங்களுடைய ராசி எது, உங்களுக்கு அதிர்ஷ்ட தரப்போகும் பொருள் எது, இதை தெரிந்து கொள்ள ஆர்வம் உள்ளவங்க இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. நம்பிக்கையோடு இதை செய்யுங்க, 100% பலன் கிடைக்கும். மேச ராசிக்காரவங்க வெள்ளி குங்குமச்சிமில்ல கொஞ்சமா சிவப்பு நிற குங்குமம் போட்டு மகாலட்சுமி பாதங்களில் வையுங்கள். சின்ன மண்பானை வாங்கி அதில் துவரம் பருப்பு நிரப்ப போட்டு முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் வைத்து வழிபாடு செய்து வந்தால் உங்கள் பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாம் தீரும். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரவர்கள் ஒரு சிறிய கிண்ணத்தில் லவங்கம் போட்டு பெருமாளின் பாதங்களில் வைத்து வீடு வணங்குங்கள். தினமும் பூஜை அறையில் வழிபாடு செய்யும் போது உங்கள் கடன் சுமை தீர வேண்டுமென்று பிரார்த்தனை செய்து கொண்டால் பண கஷ்டத்திலிருந்து விடுபடுவீர்கள். மேலும் மேலும் செல்வ வளம் உயரும். மிதுன ராசிக்காரவங்க ஒரு சின்ன கிண்ணத்தில் காய்ச்சிய பாலில் பனங்கற்கண்டு அல்லது வெல்லம் போட்டு பூஜை அறையில் வைத்து சாமி கும்பிட்டால் உங்க கஷ்டங்கள் எல்லாம் தீரும். லட்சுமி கடாட்சம் பெருகும். வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வீட்டு பெண்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் பெருகும். கடகராசிக்காரவங்க வீட்டில் வலம்புரி சங்கை வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப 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 சிறப்பான பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமும் சாம்பிராணி தூபம் போட்டு சாமி கும்பிட்டால் சுவாமி நீங்க கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வழங்கும். சிம்ம ராசிக்காரவங்க சின்ன துண்டு சந்தன கட்டையை ஒரு கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் வையுங்கள். அது மட்டும் இல்லாமல் தினமும் குளித்து முடித்துவிட்டு தனியாக ஒரு சந்தனக்கட்டையை எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அந்த சந்தனக்கட்டையை கொஞ்சமாக பன்னீர் விட்டு குழைத்து நெற்றியில் இட்டு கொண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும்.
கன்னி ராசிக்காரவர்கள் ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சை கற்பூரம் போட்டு பெருமாள் படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். உங்களுக்கு பண கஷ்டம் தீரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் தினமும் பஞ்ச பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை கீழே ஊற்றிவிட்டு புது தண்ணீரை மாற்றி அதில் சிறிது பச்சை கற்பூரம் போட்டு வையுங்கள். உங்களுடைய வேண்டுதலையும் வையுங்கள், உடனே பலிக்கும். துலாம் ராசிக்காரவங்க ஒரு சின்ன கிண்ணத்தில் தினமும் 4 டைமண்ட் கற்களை வைத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கை இனிப்பாக மாறிவிடும். அந்த டைமண்ட் கற்களை பூஜை முடிந்தவுடன் உங்கள் பிரசாதமாக சாப்பிட்டு கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரவங்க ஒரு குங்குமச்சிமிழில் குங்குமம் போட்டு மகாலட்சுமியின் பாதங்களில் வைத்துவிட வேண்டும். இதை தினமும் நெற்றியில் இட்டு வர உங்க பண கஷ்டம் தீரும். இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் எப்போதும் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் துவரம் பருப்பு இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். மாதத்தில் ஒரு முறை பழைய பருப்பை காகத்திற்கு போடுங்க, புது பருப்பு மாற்றி விடுங்க. தனுசு ராசிக்காரவங்க எப்போதும் பூஜை அறையில் அம்மன் படத்திற்கு முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்தில் குண்டு மஞ்சளோ அல்லது விரலி மஞ்சளோ போட்டு வையுங்கள். இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வீட்டில் தடைப்பட்டு வந்த சுபகாரிய தடையை சரி செய்யும். மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களும் பூஜை அறையில் கருங்காலி கட்டையை வைப்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கருங்காலி குச்சியாக கிடைத்தாலும் சரி, அல்லது கருங்காலியில் ஏதாவது ஒரு பூஜை பொருளை செய்து பூஜை அறையில் வைத்து கொண்டாலும் சரி, அது உங்களுக்கு சௌகரியம். கருங்காலி கட்டையில் ஏதாவது சுவாமி செய்து அதை வீட்டில் பூஜை செய்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். மகர ராசி கும்பராசி இரண்டு பேருக்குமே இந்த பரிகாரம் சரியாக இருக்கும். மீன ராசிக்காரவர்கள் ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணத்தில் குண்டு மஞ்சள் போட்டு மாரியம்மன் அல்லது உங்கள் வீட்டில் இருக்கும் வேறு ஏதாவது அம்மனின் திருவுருவ படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். தினமும் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த மஞ்சளை வழிபாடு செய்த வர உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் தீரும். மஞ்சள் வண்டு பிடிப்பது போல இருந்தால் பழைய மஞ்சளை செடி கொடிகளுக்கு கீழே போட்டுவிட்டு புது மஞ்சளை வையுங்கள்.